ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அன்புள்ள சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு புதன்கிழமை மார்ச் மாதம் 13ஆம் தேதி மாசி மாதத்தில் வளர்பிறையில் வருகின்ற கேட்டதை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி வழிபாட்டை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்குறோம். அதாவது பரம ஏழையையும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற்றக்கூடிய சதுர்த்தி வழிபாடு, அதாவது அமாவாசையிலேருந்து 5வது நாள் வருகின்ற வழிபாடு. நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவையோ அந்த வழிபாட்டை நம்ம வழிபடும்போது நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவையோ, ஒரு மனுஷன் நல்ல முறையில் சொகுசாக நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழறதுக்கு என்னென்னலாம் தேவை, பணம், சொத்து, நல்ல மனைவி, அதே மாதிரி நல்ல வேலை, நல்ல பதவி, இவைகள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த சதுர்த்தி வழிபாடு. அதாவது அமாவாசையிலேருந்து 5வது நாள், இந்த 5ன்ற நம்பரே ஒரு ராசியான நம்பர். எவ்வளோ கடன் இருந்தாலும் அது அடைத்து விடும். இந்த 5ன்ற ஒரு நம்பர் எவ்வளோ கடன் இருந்தாலும் அடைச்சிரும், சரிங்களா? அதனால தான் அமாவாசையிலேருந்து 5வது நாள் இந்த வளர்பிறையில் இந்த சதுர்த்தி வழிபாட்டை எல்லாரும் வழிபடுறாங்க. இந்த வழிபாட்டை வழிபடுறவங்களாம் எல்லாமே பெரிய பெரிய கோடீஸ்வரனாக தான் இருப்பாங்க, பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த சதுர்த்தி வழிபாட்டை பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் கடன் இருந்ததுன்னா அதெல்லாம் விரைவிலே அடைஞ்சிரும். அதே மாதிரி என்னென்னலாம் தேவை, குறிப்பாக பணத்தை அதிகமாக கொடுக்கும், நம்மளுடைய கௌரவத்தை பெரிய லெவலில் கொண்டு போகும். அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களாம் பெரிய பெரிய பதவியை வாங்கி கொடுக்கும், பெரிய பெரிய பொறுப்புகளில் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும், என்ன உங்களுக்கு தேவையோ அது உங்களுக்கு உடனே கிடைக்கும், எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி நாளைக்கு புதன்கிழமை வர பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையில வர்ற இந்த சதுர்த்தி வழிபாடு நாளும் கோளும் செய்வதைப் போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்க. இந்த நல்ல நாள் அந்த புதன்கிழமையில வருகின்ற அந்த சதுர்த்தி வழிபாட்டை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை அது மாத்திருங்க. உங்க வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போயிடும், சரிங்களா? ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? சாதாரணமாக ஏதாவது ஒரு படத்துல ஏதாவது ஒரு ரோல் கிடைச்சா போதும் அப்படின்னு இருக்கிற ஒரு நடிகர்லாம் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும் இல்லையா? இப்போ நடிகர் விவேக்கே எடுத்துக்கோங்களேன். விவேக் ஆரம்பத்தில் அவர் ஒன்றும் பெரிய காமெடி நடிகர்லாம் அவர் கிடையாது. சும்மா ஏதோ ஒரு ஒரு படத்தில் இருப்பார், சரிங்களா? அப்போல்லாம் இந்த செந்தில் கவுண்டமணி தான் பெரிய ஜாம்பவான்களாக இருப்பாங்க. ஆனால் அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம சாதாரணமாக ஏதோ நம்மளும் வாழுறோம், நம்மளும் ஏதோ நமக்கும் ஏதோ ஒரு குடும்பம் இருக்குது, நம்மளும் ஏதோ நம்ம வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு எல்லாரும் இப்படி அண்ணாந்து பார்க்குற மாதிரி, திரும்பி பார்க்குற மாதிரி, எல்லாரும் அவங்கள பார்த்து நிமிந்து பார்க்குற மாதிரி ஒரு வாழ்க்கை வருது பார்த்தீங்களா? அந்த வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த சதுர்த்தி வழிபாடு. அமாவாசையிலேருந்து 5வது நாள், அதாவது 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னுவாங்க, சரிங்களா? 5வது இடத்துல குரு வராருன்னு வச்சுங்களா, ஒரு மனுஷன் அவன் சந்தோஷமா செல்வ செழிப்போட வாழறதுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையுமே கொடுத்துருவார் குரு பகவான். அதான் 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னுவாங்க. அப்போ தனுசு ராசிக்காரங்கெல்லாம் இப்போ 5ல குரு, அவங்க அந்த ஏழரை சனிலாம் ஏகப்பட்ட பேர் கடனாளி ஆயிட்டாங்க.
ஆனால் அந்த 5ல் குரு வந்த பிறகு கடன் முக்கால்வாசி அடைஞ்சு போச்சு. சில பேர் முழுசாகவே அடைச்சிட்டா இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் எல்லாமே க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த 5ல் குரு, அந்த 5ன்ற நம்பர் வந்து கடன் அடைக்கும், அதே வேகத்தில் பணத்தை பெருக்கும். இந்த 5வது நாள் அமாவாசையிலேருந்து வர 5வது நாளான இந்த சதுர்த்தி வழிபாட்டை பண்ணிங்கன்னா பணம் எக்கச்சக்கமாக வரும். பணம் ஒருத்தர் வந்து ஒரு ஹோட்டல் வச்சுட்டு இருந்தார், சரிங்களா? அந்த ஹோட்டலில் ஒரு சின்ன ஹோட்டல் தான், ஒரு 2 பேர் ஆட்கள். அதை வச்சுக்கிட்டு அவர் அந்த ஹோட்டல் நடத்துகிறாரு. ஒரு திட்டமாக வராங்க கஸ்டமர்லாம், ரொம்ப அதிகமாகவும் இல்லை குறைவாகவும் இல்லை, ஏதோ அவர் குடும்பத்தை ஓட்டிக்கிறாரு. அவருக்கு ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டார். கடன் வாங்கி அதை சரியாக அவரால் செலுத்த முடியல அந்த கடனை. அந்த கடன்காரன் வேறு எத்தனை முறை அவங்ககிட்டையும் தவணை சொல்லலாம். இப்போ அடுத்த மாதங்கிறது, அப்புறம் இன்னும் ஒரு 2 மாதம் பொறுத்துங்கிறது, இந்த மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை ஓட்டிட்டார். அது இதுக்கு மேலே எந்த காரணமும் சொல்ல முடியல. அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவருக்கு. அப்புறம் என்னன்னா, இந்த சதுர்த்தி வழிபாடு பண்ண பிறகு அவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தது. அந்த வருமானத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. பார்சல்லாம் அதிகமாக வந்தது. அதே மாதிரி கஸ்டமர் எண்ணிக்கையும் அதிகமாக வந்தாங்க. அவர் என்ன பண்ணார்னா 3 மாதத்தில் அடைச்சார் அவர் கடத்தை, சரிங்களா? 3 தவணையில் அது கந்து வட்டிக்கு வாங்கின கடன், சரிங்களா? கந்து வட்டிக்கு வாங்கினா அப்போ எப்பயும் கேட்பாங்கல்ல, பார்க்கும்போதெல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கடனா இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது, சொன்னால் நம்மளை ஏதாவது அவமானப்படுத்தினாலும் ஒரு மாதிரி வேற மாதிரி பேசுவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தவர் இந்த சதுர்த்தி வழிபாட்டை பண்ண பிறகு அவருடைய வியாபாரத்தில் பெரிய மாற்றம் வந்தது. அந்த மாற்றம் வந்து ஒரு 3 மாசத்துல வந்து அவரை முழு கடத்தையும் அடிச்சுட்டு இன்றைக்கி நான் நல்லா இருக்கேங்கிறார். நல்ல பணம், நல்லா பிஸ்னஸ்லாம் பயங்கரமாக போகுது, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். எதுக்கு சொல்லணும்னா, நம்ம வாழ்க்கையில் என்னென்ன குறைகள் இருக்கோ அது எல்லாமே அது நிறையா மாற்றும். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன வேணும் அதை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இது. நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல பணம் வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல பதவி வேணும், சரிங்களா? நல்ல பணம் வருமானம் நல்ல முறையில் வரணும், நல்ல மனைவி வேணும், நல்ல குழந்தை வேணும், நல்ல கல்வி வேணும், சரிங்களா? நமக்குன்னு ஒரு கௌரவம் வேணும், நமக்குன்னு ஒரு அந்தஸ்து வேணும். அப்படிப்பட்டதை எல்லாமே பெஸ்ட்டாக கொடுக்குற ஒரு வழிபாடு தான் இந்த சதுர்த்தி வழிபாடு. இந்த சதுர்த்தி வழிபாடு அன்னைக்கு ஒரே 1 ரூபாய் நாணயத்தை வந்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா 1 ரூபாய் நாணயம்னா விநாயகர் வந்து முதற் கடவுள், நம்பர் 1. அதனால தான் அந்த 1 ரூபாயை வந்து நான் வச்சுக்க சொல்கிறேன். 1 ரூபாயை வலது கையில் உள்ளங்கையில் வச்சு அதை வந்து மடக்கிக்கின்னு கோயிலில் வந்து நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே தரையிலே உட்காந்து கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஒரு 10 நிமிஷம் சொன்னால் போதும். எண்ணிக்கை முக்கியம் இல்லை, 10 நிமிஷம் சொன்னால் போதும். கையை மடக்கின்னு உக்காந்துக்கின்னு மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து ஒரு வெள்ளை வேட்டியில் போட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கீழே உட்காந்து சொல்லுங்கள். முடியாதவங்க சேரில் கூட உட்காந்து சொல்லுங்கள், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. முடியாதவங்க சேரில் உட்காந்து சொல்லுங்கள். முடியிறவங்க கீழே வந்து ஒரு துவைச்ச வேட்டி கிட்டி அந்த விரிப்பை போட்டு அதில் உக்காந்து இந்த மந்திரத்தை ஒரு 10 நிமிஷம் சொன்னால் போதும். இல்லைப்பா என்னால் 20 நிமிஷம் கூட சொல்ல முடியும்னாலும் சொல்லுங்கள், பரவாயில்ல, அதுவும் நல்லது தான். அந்த மாதிரி சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வேறு லெவல், அதாவது இந்த வழிபாட்டை நீங்கள் வழிபட்ட பிறகு பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் வருங்க. எண்ணற்ற மாற்றங்கள் வரும். எண்ணற்ற ஒரு அதாவது தலைகீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக மாற ஆரம்பிக்கும். ஒரு 200 படிக்கட்டு ஒரு மலை, சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் வந்து இருக்க இருக்க கீழே தான் போய் நிறீங்க. இந்த வழிபாட்டை பண்ண பிறகு 1 2 3 4ன்னு நீங்கள் வந்து அதை நோக்கி மேலே நோக்கி ஏற ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் எல்லாமே ப்ளஸ்ஸாகவே நடக்கும். என்னென்ன தேவையோ அது எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி அனைத்தையும் பெஸ்ட்டை தரக்கூடிய வழிபாடு தான் இந்த சதுர்த்தி வழிபாடு. இப்போ நான் சொல்ல வேண்டிய அந்த மந்திரத்தை பார்க்கலாம். இப்போ அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அந்த மந்திரம். ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள் போதும், சரிங்களா? ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதையே வரவரத மம தனதானிய சம்ருதிம் தேகி தேகி சுவாகா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதையே வரவரத மம தனதானிய சம்ருதிம் தேகி தேகி சுவாகா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதையே வரவர மம தனதானிய சம்ருதிம் தேகி தேகி சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து அவசரம்லாம் கிடையாது, உங்களால் பொறுமையாகவே சொல்லுங்கள். ஒன்றும் ஸ்பீடு தேவையில்ல, எதுவும் இல்லை. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அதை செஞ்சு அந்த 10 நிமிஷம் சொன்ன பிறகு அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குல்ல, அதை எடுத்துன்னு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது கடை கடை வச்சுருந்தா அந்த கல்லாப்பெட்டியில் போட்டுருங்க. கல்லாப்பெட்டிலாம் ஒரு கலர் பேப்பரில் மடித்து போடணும். கருப்பு கலரை தவிர வேறு எந்த கலரில் வேணாலும் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேலைக்கு தான் போயிட்டு வரீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சின்ன மணி பர்ஸ் அது உள்ளே போட்டு உங்கள் பீரோவில் இருக்கிற அந்த பணம் வைப்பீங்களா ட்ராயர், அது உள்ளே போட்டுருங்க. பண வரவு அதிகரிக்கும், பன்மடங்கு அதிகரிக்கும், சரிங்களா? பண வரவு அதிகரிக்கும், சேமிப்பீங்க, பணம் தங்கும், விரைய செலவாகாது. கடன் இருந்தாலும் உடனே அடையும். நகை அந்த மாதிரி ஏதாவது அடகுல இருந்தாலும் அதையும் உடனே மீட்பீங்க. இல்லை வந்து உங்களுடைய சொத்துக்கள் ஏதாவது அடமானத்தில் இருந்தாலும் அதையும் மீட்பீங்க. மீட்ட வேகத்தில் உங்கள்கிட்ட பணம் சேர்ந்துக்கினே இருக்கும். என்னடா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் அவன் வந்து ரொம்ப இதாக இருந்தான், இன்னைக்கு பார்த்தா பெரிய ஆளாக இருக்கான், எப்படி இந்த வளர்ச்சின்னு அவன் வந்து உங்களை யோசிக்கிற மாதிரி உங்களுடைய வளர்ச்சி இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவையோ அனைத்தும் உங்களை நோக்கி உங்களுக்கு வேண்டியதை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த சதுர்த்தி வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணி வாழ்க்கையில் பெரிய ஆளாக பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.